ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ஒரு காரசாரமான ஸ்பெஷலான பெப்பர் முட்டை போண்டா தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்குதுங்க. இப்போ நம்ம வந்து அதுக்கு மாவு கலக்கறக்கு இந்த கப்பில் வந்து நான் ஒரு கப்பு பஜ்ஜி மாவு, ஒரு கப்பு கடல மாவு, 2 ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை வச்சு இப்போ நம்ம கலக்கி இது கூட இன்னும் சில பொருட்கள்லாம் சேர்த்து நம்ம மாவு கரைச்சிக்கலாங்க. எல்லாம் பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த கடல மாவு அரிசி மாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும், பஜ்ஜி மாவில் ஏற்கனவே காரம் இருக்குங்க, அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த ஸ்பூனில் கோபுரமாட்டம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டிங்கன்னா சரியாக இருக்குங்க. எடுத்து போட்டுட்டேங்க. உப்பு அதே மாதிரி சுவைக்கேற்ப நம்ம தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. இதை நம்ம வெறுமனே இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்தி கலந்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்தி கரைச்சிக்கலாங்க. பாருங்கள், பஜ்ஜி மாவில் ஏற்கனவே நம்மளுக்கு வந்து பெருங்காயத்தூள் இருக்குங்க. அதனால் சீரகம் மட்டும் இந்த அளவுக்கு எடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நான் அதை நசுக்கி இது கூட சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கலந்துக்கிறேங்க. சீரகமோ இல்லைன்னா ஓமமோ நீங்கள் கலந்துக்கோங்க கூட. இப்போ நம்ம இதை மாவை கலந்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்படி கலந்தெடுத்து உருண்டை இல்லாமல் நம்ம கலந்தெடுத்து வச்சிடலாங்க. பாருங்கள், மாவு நம்ம இந்த பக்குவத்துக்கு இப்போ கரைச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணுங்க. தண்ணியாட்டு இருந்தால் எண்ணெய் இழுக்குங்க. எடுத்தோம்னா நம்ம மாவு கோட்டிங் ஆகி அப்படியே நிற்கணுங்க விரல்ல. இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. நம்ம இதை தட்டு வச்சு நம்ம மூடி வச்சிடலாங்க. இது இருக்கட்டுங்க. பாருங்கள், ஒரு 3 முட்டை எடுத்து நான் வேக வச்சுருக்கிறேங்க. அது வெந்துட்டுருக்குதுங்க. பாருங்கள், முட்டை வெந்த முன்னாடி தோல்லாம் மேல் தோல்லாம் தொளிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம ரெண்டாக இப்படி நீல வாக்கில் நான் கட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம பெப்பர் வந்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறேங்க. அதை வந்து மேலே கொஞ்சமாக நம்ம போட்டுக்கலாங்க. முட்டைனாலே பெப்பர் போட்டு சாப்பிட்டா தான் நல்லதுங்க. கேஸ் ட்ரபிள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் பெப்பர் சேர்த்திட்டா நம்மளுக்கு ஒன்றும் பண்ணாதுங்க. டேஸ்ட்டும் கூடுதலாக கொடுக்குங்க பெப்பர் சேர்த்து சாப்பிட்றப்ப நம்மளுக்கு.
அந்த ஃப்ளேவரு டேஸ்ட்டு எல்லாமே பெப்பர் போட்டால் தான் வருங்க. இந்த மாதிரி நம்ம மேலே சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், ஒரு சின்ன வடக்கல்ல நான் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க போகிறேங்க. அதனால் அளவாக மட்டும் ஆயில் ஊற்றி இதில் காஞ்சிருச்சுங்க. கொஞ்சமாக போட்டு பார்த்தோங்க, காஞ்சிருக்குது நல்லா. இப்போ முட்டையை வந்து இந்த மாதிரி மாவுக்குள்ளே போட்டு நம்ம இப்படி மேலே எடுத்து, மாவு கெட்டியாக இருக்கிறனால இப்படி மேலே எடுத்து நம்ம வச்சுட்டு இதை வந்து இப்படியே எடுத்து நம்ம அழுங்காமல் இதுக்குள்ளே சேர்த்திக்கலாங்க. நம்ம முட்டை முங்குற அளவுக்கு முட்டை போண்டா போட்டோம்னா எண்ணெய் வேணுங்க. பெரிய வடக்கல்ல ஊற்றினோன்னா நிறைய எண்ணெய் ஊற்றணுங்க, வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நம்ம இந்த மாதிரி சின்ன வடக்கல்ல அளவாக சேர்த்தி போட்டுக்கலாங்க. நம்ம பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு முட்டை போண்டா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. ஏற்கனவே முட்டை வெந்திருக்கனால அதிக நேரம் வேக விட வேண்டியது இல்லைங்க. மேலே இருக்கிற மாவு மட்டும் வெந்துச்சுன்னா போதுங்க. பாருங்கள், திருப்பி ஒன்று போட்டுக்கணுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு நான் காட்டுறேங்க. பாருங்கள், நம்மளுக்கு காரசாரமான பெப்பர் முட்டை போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். நன்றிங்க.